தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் நாற்பத்தி எட்டு வழி அறிதல் குரல் எண் நாநூற்றி எழுபத்தி எட்டு ஆகாறு அளவிட்டி தாயினும் கேடில்லை போகாறு அகலாக்கடை ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் பொருள் வந்து சேருகின்ற வழி அளவு சிறியதாக இருந்தாலும் பரவாயில்லை பொருள் போகும் வழி செலவு பெரிதாக அதிகமாக இல்லாவிட்டால் தீமை இல்லை இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் நம் சேர்த்து வைக்கும் பொருளும் பணமும் சிறியதாக இருந்தாலும் அது தவறல்ல ஆனால் நாம் செய்யும் செலவு பெரிதாக இருக்க கூடாது நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சு ஐயா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நாங்க படிச்ச குரலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்